Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தயம்முமின் நிபந்தனைகள் 5. முதல் நிபந்தனை, பயணத்தில் தேடியும் தண்ணீர் கிடைக்காமல் இருப்பது. இரண்டாவது நிபந்தனை, தண்ணீரை பயன்படுத்துவதால் நோய் அதிகரிக்கலாம் அல்லது நோய் குணமடைவது தாமதிக்கலாம் என்று அஞ்சுவது. இது விஷயத்தில் நம்பகமான மருத்துவர் கூற்றின்படி அமல் செய்ய வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, தண்ணீர் இருக்கின்ற இடத்திற்கு செல்லும் வழியில் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருப்பது என்று அஞ்சுவது. நான்காவது நிபந்தனை, அந்தந்த தொழுகை நேரம் வந்த பின்பே தயம்மும் செய்ய வேண்டும். ஐந்தாவது நிபந்தனை, சுத்தமான புழுதி கலந்த மண்ணை கொண்டு மட்டுமே தயம்மும் செய்ய வேண்டும். எனவே சுண்ணாம்பு அல்லது சுவர் போன்றவற்றில் தயம்மும் செய்வது கூடாது. தயம்முமின் ஃபர்துகள் 6. ஒன்றாவது நியத் செய்வது. இரண்டாவது தயம்முமிற்காக மண்ணை நாடி அதில் கையை அடித்து இடம் பெயர்த்துவது. மூன்று, இருமுறை மண்ணில் அடிப்பது. நான்கு, முகத்திற்கு முழுமையாக மசஹ் செய்வது. ஐந்து, இரு கைகளுக்கும் முழங்கை உட்பட மசஹ் செய்வது. ஆறு, வரிசைப்படி முதலில் முகத்திற்கும் பின் இரு கைகளுக்கும் மசஹ் செய்வது. தயம்முமின் சுன்னத்துகள் 3. முதல் சுன்னத், ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் சொல்வது. இரண்டாவது, முதலில் வலது கைக்கும் பின் இட கைக்கும் மசஹ் செய்வது. மூன்றாவது, இடைவேளையின்றி தொடர்ச்சியாக செய்வதுங்க. தயம்முமை முறிப்பவைகள் 3. உதுவை முறிக்கும் அனைத்து காரியங்களும் தயம்முமை முறித்துவிடும். இரண்டாவது, தொழுகையை ஆரம்பிக்கும் முன் தண்ணீரை பெற்றுக்கொள்வது. மூன்றாவது, நோய்க்காக தயம்மும் செய்தவரின் நோய் குணமடைவது.